ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை என்னென்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரத்தில், கடகத்தில் செவ்வாய் வக்கரம், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிகளில் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்தோமேனால் இந்த வாரம் முதல் நாளான 16ஆம் தேதியிலிருந்தே விசேஷம். ஏன்னா மார்கழி மாதம் பிறகிறது. நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத வச்சு சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம்னு சொல்லுவோம். இந்த வாரம் வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ஆரம்பமே வந்து சூரியன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். தனுர் மாதம் ஆரம்பம். முதல் பாசுரமான திருப்பாவையின் முதல் பாசுரமான மார்கழி திங்கள் இன்னிலிருந்து ஆரம்பம். தனுர் மாதம் மொத்தமே வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம். மார்கழி மாதத்தின் பலன்கள்னு தனியாகவே ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 17ஆம் தேதி, அதாவது 17ஆம் தேதி பார்த்தேன்னா ரமண மகரிஷியின் 145வது ஜெயந்தி. அது வந்து ஒரு பெரிய விசேஷம். ரமண மகரிஷி ஒரு பெரிய ஏற்றமானவர். ரமணர் வந்து ரொம்ப பெரிய விஷயம், திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர், பெரிய ஏற்றத்தை கொடுத்தவர். அதாவது ஆன்மீகத்திற்குன்னு பெரிய தொண்டாற்றியவர். அதை தவிர சனாதன தர்மம் வாழ்வதற்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கார். அவரோட இன்றைக்கும் ஆசிரமம் இருக்குது. அவருடைய ஃபாலோயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கா.
இந்த வாரத்தில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி வருது. அதாவது தேய்பிறை சதுர்த்தி, சங்கர ஹர சதுர்த்தி. சங்கர ஹர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி இது. இது வந்து 18ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு 9 பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு 2 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். 9 தோப்புக்கரணம் போடுங்க முடிஞ்சதுன்னா, இல்லை 2 தோப்புக்கரணமாவது போடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு வரும் கூடிய விஷயங்களை கொடுக்கும். அதாவது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாட்கள். என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொன்னேன்னா அது எல்லாம் தீர்ந்துடும். உங்களுடைய உடலில் பிரச்சனைகள் இருக்குது, உடல் நோய் இருக்கிறது, அது தவிர மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, அதிக கடனால் வந்து எதுவும் பிரச்சனையாக இருக்குது, வீடு பாதி கட்டி நிற்கிறது, இது எல்லாத்துக்குமே சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு தேங்காயை போய் பிள்ளையாருக்கு உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சௌக்கியங்கள் உண்டாகும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. தேய்பிறை சஷ்டி, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடியது. குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறாளேயானால், அதுவும் முருகப்பெருமானை நேர்ந்துட்டு இருக்காளேயானால் நிச்சயமாக அவளுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும். அது தவிர எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பாள். அது தவிர உடல் நோய் இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பாள். இந்த மூன்றுக்கும் வந்து ஒரு பெரிய மருந்து இந்த சஷ்டி விரதம். இது வந்து பார்த்தாலேயானால் 21ஆம் தேதி அன்னைக்கு 21/12/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம் அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம ராசிகள் எது எதுனா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும்பொழுது சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இந்த ராசிகளுக்கு 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தடையானால் சந்திரன் மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை ஒரு 2 நாள் தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். எப்படின்னா அந்த சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் உங்களால் முடிஞ்சு பசும்பால் ஒரு அரை டம்ளராவது வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது.
இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எனக்கு ஃபோன் பண்ணேன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர், அதை கொடுத்தேலையானால், அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவளுடைய பெயர், அவளுடைய தாய் தகப்பனார் பெயர், அவளுடைய date, time, place of birth இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதனுடைய UTR number share பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணணும். உங்களுடைய ஜாதகத்தை போடணும். போடும்பொழுது சந்தி இருக்கான்னு பார்ப்பேன். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி, நட்சத்திர பாத சந்தி, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் 40-50 வயசுக்கு மேலே ஆறுது. அவள்லாம் வந்து விருச்சிக ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, விசாக நட்சத்திரம்னு. ஆனால் துலா ராசி விசாகத்தில் இருப்பாள். அதே மாதிரி அவளது லக்னம் பார்த்தாலேயானால் விருச்சிகத்தில் இருக்குன்னு நினச்சின்னு இருப்பாள், அது வந்து துலாத்தில் இருக்கும். இல்லை ரிஷபத்தில் நினச்சின்னு இருப்பாள், ஆனால் அது வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபத்தில் லக்னம் விழுந்திருக்குன்னு நினச்சின்னு இருப்பாள். ரிஷபம் 3ஆம் பாதம் மிதுன லக்னத்தில் இருக்கும். அதனால் இந்த லக்னத்துக்கு யோகராக இருக்கவர் அடுத்த லக்னத்துக்கு யோகராக இருக்கணுன்ற கட்டாயம் இல்லை. அவர் வந்து மிகப்பெரிய பாதகத்தையோ பிரச்சனையோ செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம். அதனால் உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்றத எல்லாத்தையும் செக் பண்ணணும். அப்படின்னா முதல்ல உங்களுடைய நட்சத்திர பாத சந்திகளை முதல்ல செக் பண்ணி உங்களுடைய சந்திரன் நின்ற நிலை, அதை தவிர உங்களுடைய லக்னம் நின்ற நிலை, உங்களுடைய மற்ற கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இன்றைய கோச்சார நிலையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை சொல்லலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான 16/12/2024 22/12/2024 வரை உண்டான காலகட்டத்திற்கு உண்டான பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் ராசிக்கு 3ஆம் இடத்துல தனிச்சிருக்கார். தனித்த புதன் அதீதமான கல்வியை கொடுக்கும். கல்வியில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனித்த புதன் வந்து ஒரு சுவர்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கார். என்ன அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுடைய 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது மூலியமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் தனிச்சு இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய இளைய சகோதரத்தோடு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கார். அதாவது 6ஆம் இடத்தில் சனி இருந்தால் எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் வேறு இருக்கார். சுக்கிரனை குரு வேறு பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணமாகி ரொம்ப நாள் திருமணம் ஆகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான், ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக பார்ட்னர்ஷிப், அதாவது வெளிநாட்டு சம்பந்தமாக பார்ட்னர்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர குரு சிறு சிறு பிரச்சனைகளை உங்களுடைய தந்தையாருக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர பார்த்தால்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்க்குறவங்க, படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்க்குறவங்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி 11ஆம் இடத்துல நீச்சமாகி, அதை தவிர நீச்ச வக்கரமாகறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உச்சம் பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக தொழிலில் வந்து பெரிய ஏற்றம், தொழிலில் திடீர் முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு சம்பந்தமான யோகம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பார்த்தோம்னா பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் 16/12/2024 22/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 17ஆம் தேதி மாலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் பௌர்ணமி யோகமாகவும் இருக்குது. அதனால் உங்களுடைய தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் சுகங்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் வரார். சந்திரன் 11ஆம் இடத்துக்கு வரும்போது அவருடைய வீட்டுக்கே வர்றது பெரிய விசேஷம். அதை தவிர நீச்ச பங்கம் பெறுறார் செவ்வாய். 3, 8 அதிபதி நீச்ச பங்கம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் வெளிநாடு போகணும்னு இருந்ததுன்னா நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர வந்து வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு வரும். இன்சூரன்ஸ், ரேஸ், லாட்ரி இந்த மாதிரியான பொசிஷன்ஸில் திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் சொத்துக்கள் வரும். அது வந்து பெரிய, அதாவது சொத்துக்கள்லேருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வரார். இது வந்து 20ஆம் தேதி காலை, அதாவது 11ஆம் இடத்துல இருக்கும்பொழுது 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி காலை ஒரு 5 மணி வரை இருக்கார். 12ஆம் இடத்துக்கு வரும்போது 20ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 3 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தின் நிமித்தமாக அதீத செலவுகள் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக செலவுகள் இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு PR, permanent ரெசிடென்ஷிப், சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல உறக்கம் வரும். 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால நல்ல உறக்கம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் மனசில் வந்து கனவுகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். அது வந்து 22ஆம் தேதி மதியத்திலிருந்து 25ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கேதுவோட சம்பந்தம், வக்கர குரு பார்க்கறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், மன கிளேசங்கள் வரும், தொழிலில் வந்து அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாராசிக்காரர்கள் கம்யூனிகேஷன், அதை தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா, சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்ல போனால் இந்த மோட்டார் சைக்கிள்ஸ் அந்த மாதிரி electrical vehicles, electrical electronics, mechanics அந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த கொரியர் சர்வீஸில் இருக்கிறவா, ஃபுட் சர்வீசஸில் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது. மொத்தத்தில் இந்த வாரம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.